அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூல் ரீம். அம்மா பாத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பின் சில சட்டங்கள் என்ற தலைப்பில் தொடர் உரையாக பார்த்து கொண்டு வருகின்றோம். நோன்பு யாருக்கு கடமையாக்கப்பட்டது? அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரானில் இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் கூறுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமு சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. எதற்காக என்றால் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா நோன்பு ஒரு இபாதத், அந்த இபாதத்தை நமக்கு முன் இருந்த சமூகத்திற்கும் கடமையாக்கியிருக்கின்றான். குரானில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்ததாக வருகின்றது. அதே போல ஹதீஸில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நோன்பு வைத்ததாக வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஜாஹிலியா மக்கள் நோன்பு வைத்ததாக நாம் பார்க்கலாம். ஆக நம் மீதும் அல்லாஹு தாலா நோன்பை கடமையாக்கியிருக்கின்றான். நோன்பை கடமையாக்கியிருக்கின்றான் என்றால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும், அதன் மூலம் உதவியை தேட வேண்டும். நோன்பு நம் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த ரமலானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பு வைத்து அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவரும் அடைய வேண்டும். வஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.